ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 93வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ராமானுஜர் செய்த ரெண்டு மிகப்பெரிய காரியங்களை, நமக்கு அவர் செய்த ரெண்டு மிகப்பெரிய உதவிகளை நமக்கு கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார். முதல் உதவி ராமானுஜர் என்ன பண்ணார்னா, பல பேர் வேதங்களுக்கு தப்பான அர்த்தம் சொல்லி வேதம்ங்கிற தூய நதியே அசுத்தமாக்கி வைத்திருந்தார்கள். அந்த தப்பான வாதங்களை வீழ்த்தி வேதத்தின் சரியான பொருளை விளக்கி கொடுத்தார் ராமானுஜர். இது ஒரு புறம். இன்னொரு புறம், நம் போன்றோரெல்லாம் சாஸ்திரம் எது, வேதம் எது, பகவான் யாரு ஒண்ணுமே தெரியாதபடி குழம்பி இருந்தோம். பல பாபங்கள் செய்து பாபிகளாக வாழ்ந்து வந்தோம். ராமானுஜர் என்ன பண்ணார்னா, அவரே நம்மை தேடி வந்து நம் பாபங்களை போக்கி நமக்கும் ஒரு நற்கதியை, வைகுண்டத்தில் ஒரு இடத்தை நமக்கும் பெற்றுக் கொடுத்தார். அப்ப ரெண்டு பேர் உதவி பண்ணியிருக்காரா? ஒண்ணு, இதுதான் வேதத்தின் சாரம்ங்கிறத தெளிவாக்கி கொடுத்தார். ரெண்டு, பாபங்களே பண்ணி கொண்டிருந்த நம்மை திருத்தி நம் பாபங்களை போக்கி நமக்கு மோட்சத்தையும் கொடுத்தார். இந்த ராமானுஜரின் மொத்த வாழ்க்கை வரலாறுனா இந்த ரெண்டு பாயிண்ட்ல நாம சுருக்கிடலாம் இல்லையா? வேதத்தை விளக்க வந்தவர், அனைவருக்கும் முக்தி தர வந்தவர். அதை சொல்வதுதான் 93வது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பாத்துருவோமா? கட்ட பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கெடுக்கும் பிரான் அல்லனே, என் பெரு வினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் ஒள்வாள் உருவி வெட்டி களைந்த இராமானுசன் என்னும் மெய்த்தவனே. கட்டப்பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கெடுக்கும் பிரான் அல்லனே, என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் ஒள்வாள் உருவி வெட்டி களைந்த இராமானுசன் என்னும் மெய்த்தவனே. இப்ப பாட்டை ரெண்டு பாதியாக பிரித்து கொள்ளுங்கள். முதல் பாதி, வேதத்தை ராமானுஜர் எப்படி விளக்கி கொடுத்தார்னா, இதுதான் வேதத்தின் சாரம், பாமரனுக்கும் புரியும்படியாக சொல்லிட்டார். ஏன்னா ராமானுஜர் காலத்துல முக்கியமாக ஒரு குழுவினர் மாயாவாதம், உலகமெல்லாம் பொய், எல்லாமே மாயை, இறைவனுக்கு குணங்கள் இல்லை, இறைவனுக்கு அறிவு இல்லை என்றெல்லாம் ஒரு வாதம் பேசிக்கொண்டு வந்து மக்களையே குழப்பி வச்சிருந்தா. அந்த நிலையில் தான் ராமானுஜர் அவதாரம். அப்ப இவர்கள் மக்களை எப்படி குழப்பினாலாம், கட்ட பொருளை, கட்டனா கஷ்டமான அர்த்தம், கஷ்டம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ்ல கட்டம்னா இருக்கு. கட்டப்பொருள் அப்படின்னா என்ன? இங்க ஸ்கொயர்னு அர்த்தம் இல்லை. கட்டப்பொருள் அப்படின்னா ஸ்கொயர் பொருள்னு அர்த்தம் இல்லை, கஷ்டமான அர்த்தம். அதாவது வேதத்துக்கு நேரடியான அர்த்தம் இருக்கு. ஆனா வேத வாக்கியத்துக்கு நேரடியா உள்ள அர்த்தத்தை விட்டுட்டு இவர்கள் தங்கள் கொள்கைக்கு சாதகமாக அதை வளைக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு சுத்தி வளைச்சு வேதத்துக்கு அர்த்தம் சொன்னாலும் அதுக்குதான் கட்டப்பொருள்னு பேரு. இது எவ்வளவு தூரம் கட்டப்பொருள் கஷ்டப்பொருள்னா, நடாதூர் அம்மாள் ரொம்பவே ஒரு ஹாஸ்ய சுவையோடு இதை தத்துவசாரம் என்ற நூலில் விளக்கி காட்டுகிறார். ஆதௌ பேத ஸ்ருதீனாம் அன்ருத்த விஷயத்தா, வேதத்துல தெளிவா ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு சொல்லியிருக்கு. ஆனா அத்தனை வாக்கியங்கள் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறுன்னு சொல்ற அத்தனை வாக்கியங்களையும் இந்த ஒரு மாயாவாதிகள் என்ன பண்ணிட்டா, இதெல்லாம் சும்மா பொய், இந்த வேறு வேறுன்னு சொன்ன வாக்கியங்கள்லாம் உண்மை கிடையாது, அந்த வேத வாக்கியங்களையே பொய்யுன்ட்டா. அடுத்து லக்ஷணாச்ச ஐக்கியவாச்சாம், நமக்கும் இறைவனுக்கும் உடல் உயிர் உறவு இருக்கு, எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், அதனால எல்லாருமே இறைவன் தான் என்னும்படியான ஒரு சில வாக்கியங்கள் வேதத்துல உண்டு. ஆனா அதுக்கும் கூட லட்சணையா அர்த்தம், அதாவது செகண்டரி மீனிங், நேரடியான அர்த்தத்தை வச்சுக்காம செகண்டரி மீனிங் எடுத்துட்டு நானே கடவுள் நானே கடவுள் அப்படிங்கிற மாதிரி, நாம கடவுள் கிடையாது, ஒத்தொத்தருக்குள்ளும் பகவான் இருக்கான்னு தான் புரிஞ்சுக்கணும். அதையும் மாற்றி விட்டார்கள். மூன்றாவது தூரே நைவ பிரகாணம் தது உபயகட்டனா தத்பராணாஞ்ச வாச்சாம். அதுக்கு மேல எல்லாமே ஒண்ணுன்னு சொன்னது இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உடல் உயிர் உறவை இட்டு சொன்னது தானே ஒழிய, அதுக்காக இறைவனும் நாமும் ஒண்ணு இல்லைங்கிறத வேதமே கிளாரிஃபை பண்ணியிருக்கு, உடல் உயிர் உறவை தெளிவா காட்டியிருக்கு. ஆனா அங்க என்ன பண்ணிட்டான்னா, இதெல்லாம் சும்மா, இந்த வாக்கியங்கள் எல்லாம் நம்ம கண்டுக்கவே வேண்டாம்னு சொல்லி அந்த வாக்கியங்களை தூர தள்ளிட்டா. வேறு வேறுன்னு சொன்ன வாக்கியங்களை எல்லாம் பொய் என்று தள்ளிவிட்டார்கள். ஒன்று போல் இருக்கிறார்கள்னு சொன்ன வாக்கியங்கள் எல்லாம் செகண்டரி மீனிங்கா ஒன்று தான் என்று வைத்துக் கொண்டு விட்டார்கள். உடல் உயிர் உறவுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன்னா அதையும் தூர தள்ளி விட்டார்கள். தள்ளிட்டு பிரத்யக்ஷாதி பிரமாண ஸ்வரச கதிகதிகி, நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகம் சத்தியம்னு கண்ணுக்கு எதிரில் தெரியறது, ஆனா இந்த உலகத்தை பொய் என்று சொல்லிவிட்டார்கள். தர்க்கபாதஷ்ச பூயாத்து, அதுக்கு மேல தர்க்கப்படியும் சரியில்லை. ஏன்னா அவர்கள் கொள்கை என்னன்னா, கடவுள் மட்டும்தான், அதாவது அந்த ஆத்மா இறைவன் பிரம்மம் அது மட்டும்தான் இருக்கு, வேற ரெண்டாவதே கிடையாது, உலகத்துல உள்ளதெல்லாம் பொய். அப்ப நான் யாருன்னா நானும் அந்த கடவுள் தான் இல்லையே, உலகியல் வாழ்க்கையில சிக்கி கஷ்டப்படுறேனேனா, இல்ல கடவுள் தான் அறியாமையினால உலகியல் வாழ்க்கையில சிக்கி ஜீவாத்மா மாதிரி பலவாக தெரிகிறார், இந்த அறியாமை என்பது போய்விட்டால் கடவுள் கடவுளாகவே இருந்து விடுவார். அப்ப கிட்டத்தட்ட இது எப்படி ஆயிடுத்துன்னா, கடவுளே வந்து உலகியல் வாழ்க்கைக்குள்ள சிக்கிண்டார்னு ஆயிடுத்து. 5 தோஷம் தெரிஞ்சுதா? ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு சொல்ல வேத வாக்கியத்தை பொய்ன்னு சொல்லியாச்சு. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஒற்றுமை சொன்ன வாக்கியத்தை வச்சுட்டு ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லியாச்சு. ரெண்டுக்கும் உடல் உயிர் உறவுன்னு இருக்குன்னு சொன்ன வாக்கியத்தை தூர தள்ளியாச்சு. கண்ணால பாக்குற உலகத்தை போய் பொய்ன்னு பிரத்யக்ஷத்துக்கு விரோதமாகவும் பேசியாச்சு. அதுக்கு மேல தர்க்கத்துல கொஞ்சம் கூட நிக்காதீங்க, இறைவன் போய் சம்சாரம் உலகியல் வாழ்க்கையில மாட்டிப்பாரா மாட்டிப்பார்னு சொல்லியாச்சு. இத்தனையும் சொல்லிட்டு கட்டப்பொருளை இதை கொண்டு வந்து வேதத்தின் மேல திணிக்கிறதுனா எவ்வளவு கஷ்டம். ஆனாலும் அதை கஷ்டம்னே தெரியாத அளவுக்கு கட்டப்பொருளை கட்டப்பட்டு வேதத்துக்கு ஒரு தப்பர்த்தம் சொல்லி மறைப்பொருள் என்று இவா சொன்னா பாருங்க ஒரு அர்த்தம், இதுதான் மறைகளாகிய வேதத்தின் பொருள். அது மறைச்சு சொன்னதுனால உங்களுக்கு புரியல, நாங்க தான் உங்களுக்கு என்லைட்டன்மெண்ட் கொடுத்திருக்கோம். மறைபொருள் என்று இதுதான் மறைகளாகிய வேதத்தின் பொருள் என்று கயவர் சொல்லும். இதை சொன்னவர்கள்லாம் யாருன்னா கயவர்கள்ட்டார். என்னப்பா இது, அவரும் ஏதோ ஒரு பிலாசபி தானே சொன்னார்கள், கயவர் என்று சொல்லலாமான்னா இந்த இடத்துல கயவர் அப்படின்னா திருடர்னு நேரடியான அர்த்தம் புரிஞ்சுக்க கூடாது. பொதுவா தமிழ்ல கயவர்னா திருடர்னு அர்த்தம். ஆனா வஞ்சனை செய்பவரையும் கயவர்னு சொல்லுவா. வஞ்சித்தல்னா வெளியில ஒரு மாதிரி வேஷம் போட்டுக்கிறது, உள்ளுக்குள்ள வேறொன்றை கொள்கையாக வைத்துக் கொள்வது, அதற்கும் கயவர்னு பேரு. சில பேரை கள்ளத்தனம்னு சொல்லுவோம். கள்வன்னா திருடன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, கள்ளத்தனம் அப்படின்னா மனசுக்குள்ள உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதுன்னு அர்த்தம். இவர்களை ஏன் அந்த மாதிரி கயவர்னு சொல்றாருன்னா காரணம் இருக்கு. அவர்கள் உள்ளுக்குள்ள பிரச்சாரம் பண்ணுவதெல்லாம் என்னன்னா பௌத்த சித்தாந்தம். வெளியில பார்த்தா நாங்க வேதத்துக்கு அர்த்தம் சொல்ல வந்தோம்னு சொல்லி வேதத்தை விளக்கின்னு இருக்கா. ஆனா உண்மையில் இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம் பாருங்க, நானே கடவுள், உலகமெல்லாம் பொய், இந்த உலகத்துல எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே சும்மா வெளியே தெரியக்கூடிய தோற்றங்கள், ஒரே ஒண்ணு மட்டும்தான் இருக்கு, அந்த ஒன்று மட்டும்தான் எல்லாம், வேற ரெண்டாவது எதுவுமே இல்லை, அது அப்படியே அறிவாகவே இருக்கிறது, அதுக்கு அறிவே இல்லை. இப்படி சொன்னதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா பௌத்த கொள்கைகள். ஆனா பிரச்சன்ன பௌத்தர், புத்திஸ்ட் இன் டிஸ்கைஸ்ன்னு சொல்லும்படியாக அப்போ கயவர், அந்த கள்ளத்தனம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, உள்ளுக்குள்ள வேதத்துக்கே முரணான பௌத்தத்தை வைத்துக் கொண்டு வெளியில நாங்க தான் வேதத்தை விளக்குறோம்னு சொல்லி கட்டப்பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும். இப்படிப்பட்ட உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர் சொன்ன பெட்டை கெடுக்கும். பெட்டு அப்படின்னா மாயாஜால வார்த்தை, கட்டுக்கதை, மயக்கக்கூடிய வார்த்தைன்னு அர்த்தம். சில பேர் ரொம்ப நல்லா பேசுவாங்க, அந்த பேச்சை கேட்டதும் நாமே மயங்கிடுவோம். ஆஹா ரொம்ப நல்லா சொல்றாரே, ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு நமக்கே ஒரு மயக்கம் வரும். அந்த மாதிரி நம்மை கலங்க செய்யக்கூடியவர்கள். இன்னைக்கும் நல்லா பாக்குறோம் இல்லையா, உபனிஷத்துகளுக்கு எத்தனையோ மகான்கள் அவ்வளோ அற்புதமாக விளக்க உரைகள் கொடுத்திருக்கிறார்கள். அது போல பகவத்கீதைக்கும் கொடுத்திருக்கிறார்கள். நான் ஒண்ணுமே இல்லை, யாரோ ஒருத்தர் இங்கிலீஷ்ல நான் கீதா கிளாஸ் எடுக்கிறேன், உபனிஷத்தை இங்கிலீஷ்ல விளக்குறேன்னு யூடியூப்ல வீடியோ போட்டா அதை உடனே நாம போய் பார்த்துடுறோம். அதுக்கு தான் பெட்டுன்னு பேரு. மக்களை பிரமிக்க செய்யக்கூடிய, மயக்கக்கூடிய மாயாஜாலம் நிறைந்த கட்டுக்கதைன்னு அர்த்தம். அந்த பெட்டை கெடுக்கும், கெடுக்கும்னா அழிக்கக்கூடியன்னு அர்த்தம். இவ அப்படியே மக்களுக்கு சுகர் கோட்டட் பில்ஸ் மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் பேசி மக்களையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கலக்கத்தில் வைத்திருந்தார்கள். ராமானுஜர் வந்து என்ன பண்ணார், கெடுக்கும் இந்த வாதங்கள் அத்தனையும் வீழ்த்தி பிரான், பிரான்னா பேருதவி செய்தவர். ராமானுஜர் தெளிவா காட்டி கொடுத்தார். பாருங்க, ஜீவாத்மா வேறுதான், பரமாத்மா வேறுதான். ஆனாலும் கூட ரெண்டையும் ஒண்ணுன்னு சொன்னா தப்பு இல்லை. என்ன காரணம்னா, இந்த ஜீவாத்மாவுக்குள்ளே பரமாத்மாவாகிய பகவான் எழுந்தருளி இருக்கிறான். நாம வேறு அவன் வேறுனாலும் நமக்குள் அவன் இருப்பதாலே, மரத்துக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால மரமே பெருமாள்ங்கிறோம், இந்த நதிக்குள்ள பெருமாள் இருக்கிறதுனால நதியே பெருமாள்ங்கிறோம். நம்ம இப்போ ஜெனிவா லேக், அதன் கரையில் இருந்துதான் இப்போ உங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறேன் சுவிட்சர்லாந்துல இருந்து. இப்போ அந்த லேக் பாக்குறோம், அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கான். உலகத்துல எந்த மூலையா இருந்தா என்ன, எல்லாத்துலயும் பகவான் இருக்கான். மரத்துக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார், ஏரிக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார், நிலத்திலையும் பெருமாள் இருக்கார். எல்லாமே பகவான் தான். மரமும் பெருமாள், செடியும் பெருமாள், கொடியும் பெருமாள், இந்த ஏரியும் பெருமாள், இந்த பூமியும் பெருமாள், எல்லாம் பெருமாள். அது போல நானும் பெருமாள். இப்படி சொல்றதுல ப்ராப்ளமே இல்லை. ஆனா எது ப்ராப்ளம்னா, நான் தான் கடவுள், நானே கடவுள், உலகத்துல வேற எதுவுமே கிடையாது, எல்லாம் பொய், இப்படி சொன்னா அது தப்பு.
எனக்குள்ளும் கடவுள் இருக்கார், எல்லாத்துக்குள்ளேயும் கடவுள் இருக்கார், எல்லாம் கடவுள், அதனால் நானும் கடவுள். அதுக்காக நானும் கடவுளும் அப்படியே சொரூபத்துல ஒன்னாயிட்டோமான்னா ஆவதில்லை. அவர் வேறுதான், நான் வேறுதான். இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை தெளிவா கொடுத்தவர் தான் பிரான், பேருதவி செய்தவராகிய எங்கள் ராமானுசர். பிரான் அல்லனேன்னர். அல்லனேன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, பிரான் இல்லையோ, நம்மை காத்தவர் இல்லையோ. நம்ம ஒருத்தர்ட்ட சொல்லும் போது கூட கேட்போமே, இது இருக்கோ இல்லையோ, இப்படித்தானே இருக்கிறதல்லவா அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அது போல பிரான் அல்லனே, நம்மை காப்பாற்றிய பிரான் இல்லையா ராமானுசர். அவர் மட்டும் அவதாரம் பண்ணாமல் இதையெல்லாம் விளக்காமல் இருந்திருந்தா நாமும் இன்னைக்கு நினைத்து பாருங்க, நிறைய பேருக்கு தோணும் இந்த வாக்குவாதம் எல்லாம் இந்த காலத்தில் தேவையா? ஒரு சிலர் எனக்கே ஒரு மெசேஜ் அனுப்பினார், சார் டோட்டலான சனாதன தர்மமே எங்க போறதுன்னு தெரியல, நீங்க விசிஷ்டாத்வைத்த கொள்கை என்று அதை பற்றி ஏதோ விளக்கம் கொடுக்கிறீங்களே. அடியேன் சொன்னேன், அப்படி இல்லை சார், ராமானுஜர் மட்டும் இது போன்ற ஒரு சில கொள்கைகளை கண்டனம் பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு கோவில்ல இருக்கிற பெருமாளை தெய்வம்னே நாம உணர்ந்து கொண்டு இருக்க மாட்டோம். இன்னைக்கு இந்த அளவுக்கு நாம பக்தி நெறியில ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம் என்றால் இதற்கெல்லாம் 1000 வருஷம் முன்னாடி வித்திட்டவர் ராமானுஜர், அதை நாம மறந்துடக்கூடாது. அப்போ பெட்டை கெடுக்கும் பிரான் அல்லனே, இவா ஜோடித்து பேசிய கட்டுக்கதைகளை எல்லாம் வீழ்த்தி வாதம் பண்ணி வீழ்த்தி பேருதவி செய்தவர் அல்லவோ ராமானுசர். இது பாட்டின் முதல் பாதி. இனி பாட்டின் ரெண்டாவது பாதி, இது மகான்கள் விஷயத்துல ஒரு தெளிவை கொடுத்துட்டார். இனி நமக்கு என்ன பண்ணார்னா, அடியேன் பாபமே செய்து எங்கோ இங்க சுத்தின்னு இருந்தேன், என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் ஒள்வாழ் உருவி வெட்டி களைந்த, என்னுடைய அத்தனை பாபங்களையும் தேடி வந்து வாசனையோடு போக்கி கொடுத்தார் ராமானுசர். அடியேன் ராமானுஜரை தேடி போகவில்லை, ராமானுஜர் அடியேனை தேடி வந்தார். என் பெருவினையை, நான் எவ்வளவு பாபம் பண்ணியிருக்கேன், நான் பெருவினை பெரிய பெரிய பாபம் பண்ணியிருக்கேன், ஆனா ஒருத்தரா இருந்து ராமானுஜர் போக்கிட்டார். எதை போலன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல சாதிக்கிறார், மகாபாரதத்துல கௌரவர் பக்கம் 11 அக்ஷௌகிணி சேனை, பெரும் சேனை இருந்தது. ஆனா கிருஷ்ணன் ஒரே ஆளா அழிச்சுட்டான். இல்லையே பாண்டவ சேனையை அழிச்சுதேன்னா அது சும்மா, அதெல்லாம் சும்மா கருவி. கிருஷ்ணன் ஒருத்தன் தான். கௌரவ சேனையில யாரெல்லாம் துஷ்டர்கள் இருக்காளோ அழிக்கணும்னு அவன் முடிவு பண்ணா அழிச்சான். பாண்டவர் சேனையிலும் பலவரை அழிக்கணும்னு நினைச்சான், அழிச்சான். இப்போ மகாபாரதத்துல அவ்வளவு பெரும் சேனை இருந்தாலும் கண்ணன் ஒருவனே அழித்தான். அது போலத்தான் எங்கிட்ட பெருவினை அத்தனை பாபங்கள் இருந்தாலும் ராமானுஜர் ஒருவரை என் பெருவினையை கிட்டி, கிட்டினா என் கிட்டக்க வந்துன்னு அர்த்தம். அடியேன் அவரை சென்று கிட்டவில்லை, அவர் கிட்டி, அவர் அடியேனை தேடி வந்தார், கிட்டக்க வந்தார். வந்து என்ன பண்ணார்னா, கிழங்குடு, கிழங்குனா அடியில இருக்கிற வேர்னு அர்த்தம். நம்ம ஒரு செடி பார்ப்போம், அதுக்கு கீழே பூமிக்கு அடியில கிழங்குங்கிறது மறைஞ்சிருக்கும், டியூபர்னு சொல்றோம் இல்லையா? அது போல என் பாபங்கள் வெளியில தெரியறது, ஆனா அதுக்கு கீழே கிழங்குன்னு ஒரு வாசனை இருக்கான். மனசுல பாபம் பண்ண பதிவு, மென்டல் இம்ப்ரிண்ட் இருக்கு பாருங்க, அதைத்தான் இந்த இடத்துல கிழங்குன்னு குறிப்பிடுறார். வாசனை வாசனைன்னு சொல்லுவா. அது என்ன பண்ணும்னா மனசுக்குள்ள இருந்ததுன்னா இன்வாலன்ட்ரியா நம்மள மீண்டும் மீண்டும் அந்த தப்பு பண்ண வச்சுட்டே இருக்கும். அது அந்த வாசனை. நம்ம கிளாசிக்கல் உதாரணம் என்ன சொல்லுவோம்னா, பெருங்காய டப்பா.
பெருங்காய டப்பால பெருங்காயத்தெல்லாம் பயன்படுத்திட்டாலும் கூட வாசனை மிச்சம் இருக்கும். அது போல நாம் பண்ண பாப்பத்தின் வாசனைங்கிறது மனசுங்கிற டப்பால பெருங்காய வாசனை போல உள்ள ஒட்டின்னு இருக்கு. ராமானுஜர் என்ன பண்ணார்? என் பெருவினையை மொத்த பாப்பங்களையும் கிட்டி பக்கத்துல வந்து கிழங்கொடு அந்த பாப்பம் செய்த வாசனையோடு சேர்த்து தன் ஒள்வாள் உருவி, தன் ஒளிமிக்க வாளை உருவினார். ஒள்வாள்னா ஒளிமிக்க வாழ்னு அர்த்தம். என்ன வாழ்னா அவர் கருணை தான் அந்த கத்தி, அது நமக்கு அனுகிரகம் பண்ணும், நம் பாப்பங்களை வெட்டி தள்ளும். தன் ஒள்வாள் உருவி, அப்ப கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் ஒள்வாள் உருவி. வெறும்னா ஒள்வாள் இல்ல, தன் அருள் என்னும் ஒள்வாள். அருள்னா கருணைன்னு அர்த்தம். தன் ராமானுசர் தன்னுடைய அருள் அனுகிரகம்னு சொல்லக்கூடிய ஒள்வாள் ஒளிமிக்க வாளை உருவி, அதை உருவி எடுத்தாராம். எதுலேருந்து உருவினார்னா பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானம் பண்றார், ராமானுஜருடைய சங்கல்பம் இருக்கே, திடமான உறுதிக்கு சங்கல்பம்னு பேரு. அந்த சங்கல்பம் தான் அந்த கத்திக்கு உரையா இருக்கான். அந்த சங்கல்பம்ங்கிற கவர் அந்த உரையில் இருந்து தன் அருள் என்னும் உள்வாள் உருவி தன் கருணைங்கிற வாளை எடுத்தார். எடுத்து என்ன பண்ணார்னா வெட்டி பாபங்களையும் கீழே கிழங்கு போல் இருந்த வாசனையும் சேர்த்து வெட்டினார். வெட்டினதோடு இல்ல, களைந்த மொத்தமாக அழிச்சுட்டாராம். ஒரு இடத்துல செடியை நன்னா வேரோட அறுவடை பண்ணி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடி இருந்த சுவடு கூட தெரியாது. அது போல வெட்டி களைந்த இந்த மனசுக்குள்ள எவ்வளவு பாபம் இருந்ததா, சுவடு கூட தெரியாத அளவுக்கு அந்த பாபங்களை போக்கி கொடுத்தார் ராமானுசர். நினைச்சு பாருங்க, அடியேனா இந்த பாபங்களை போக்கிக்கணும்னா அதுக்கு நிறைய பிராயஷ்சித்தம் பண்ணணும், அதெல்லாம் எவ்வளவு பிறவி எடுக்கும்னு தெரியாது. பெருமாளை பற்றி இந்த பாபங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் பகவானும் அதற்கென்று சில நிபந்தனைகள் விதிப்பான். அதெல்லாம் நம்மளால முடியுமான்னு தெரியாது. உனக்கு சில தண்டனை கொடுத்துட்டு அப்புறம் பாப்பத்தை போக்குறேன்பார். ஆனா ராமானுசர் ரொம்ப நிறைய பாப்பம் பண்ணியிருந்தேன், தானா தேடி வந்தார். கிழங்குங்கிற வாசனையோடு சேர்த்து தன் அருள் என்னும் வாளாலே ஒட்டுமொத்த பாப்பங்களையும் வெட்டி எடுத்து களைந்து மொத்தமாக அழிக்கவும் செய்து விட்டார். இப்படி வெட்டி களைந்த ராமானுசன் இருக்காரே என்னும் மெய்த்தவனேன்னார். இது என்ன மெய்த்தவன்னா என்ன? இந்த இடத்துல மெய்னா பெரியன்னு அர்த்தம். மெய்த்தவன்னா மிகப்பெரிய தவத்தை உடையவர் ராமானுசர். எது மிகப்பெரிய தவம்னா நம்ம பாபம் எல்லாம் போவதற்கு ஒரு நல்ல தபஸ ராமானுஜர் சொல்லி கொடுத்தாராம். என்ன தபசுனா இதை வேதம் சொல்கிறது, தஸ்மாத்து நியாசம் ஏஷாம் தபசாம் அத்திரிக்தமாகுகு. இந்த உலகத்திலே மிகச்சிறந்த தவம் எதுன்னா சரணாகதி. பகவான் எம்பெருமான் திருவடிகளே தஞ்சம்னு புடிச்சுக்கோங்க. அத ராமானுஜர் பரிந்துரையோடு ஒரு ஆச்சாரியன் மூலமாக, நம்ம பெருமாள்கிட்ட நேரா விழப்போறது இல்லை, ஆச்சாரியன் திருவடியில விழறோம். அவர் கொண்டு போய் பெருமாள்கிட்ட சேர்த்து வச்சுட்டார்னா அதை போன்ற ஒரு தபஸ் கிடையாது. அந்த ஆச்சாரியன் பரிந்துரையோடு கூடிய பகவானுடைய அனுகிரகம் அதுதான் நம்மை காக்கும். இது வேதம் சொன்ன விஷயம். தஸ்மாத்து நியாசம், நியாசம்னா சரணாகதி. தஸ்மாத்து நியாசம் ஏஷாம் தபசாம் அத்திரிக்தமாகுகு. சரணாகதி என்பதுதான் மிகச்சிறந்த தவம் என்று சொல்லியிருக்கு. மெய்த்தவனே, அந்த உண்மையான சிறந்த தவமாகிய சரணாகதி, அதை தானும் பின்பற்றி உலகத்துக்கும் சொன்ன ராமானுஜர் இருக்காரே, அவர் என் மொத்த பாபங்களையும் போக்கி கொடுத்துட்டார். அப்போ மொத்த ராமானுஜரின் வாழ்வில் அவர் என்ன பண்ணாருங்கிறத இந்த ஒரு ரெண்டு விஷயத்துல, அதுக்காக இவ்வளவுதான் பண்ணாருன்னு இல்லை, அவர் இன்னும் நிறைய பெரிய காரியங்கள்லாம் பண்ணியிருக்கார். ஆனா முக்கியமான விஷயங்களை இந்த ரெண்டு விஷயத்திலே அடக்கி விடலாம். ஒன்று, பல பேர் தப்பு தப்பா வேதத்துக்கு அர்த்தம் சொன்னா அந்த அர்த்தங்களை எல்லாம் போக்கி சரியான பொருளை புரிய வச்சுட்டார். இன்னொன்னு, நாம நிறைய பாபம் பண்ணி இதெல்லாம் எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியாம இருந்தோம். ராமானுஜரை தேடி வந்து வாசனையோடு பாபங்களை போக்கி கொடுத்து விட்டார். சரணாகதிங்கிற தவத்தை சொன்ன ராமானுஜர் இத்தனை காரியமும் பண்ணியிருக்கார். கட்டப்பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கெடுக்கும் பிரானல்லனே என் பெருவினையை கிட்டிக் கிழங்கொடு தன்னருள் என்னும் ஒள்வாள் உருவி வெட்டி களைந்த இராமானுசன் என்னும் மெய்த்தவனே. அப்போ கஷ்டமான அர்த்தம் சொல்லி இதுதான் வேதத்தின் அர்த்தம்னு வெளியில வைதிகர் போல உள்ளுக்குள்ளே பௌத்தராக இருந்து கொண்டு பல பேர் பல மாயாஜால வார்த்தைகள் சொல்லி மக்களை குழப்பி வர அந்த வாதங்களை எல்லாம் வீழ்த்தினவர் ராமானுஜர், பேருதவி புரிந்தவர். அத்தோடு அடியன் நிறைய பாபம் பண்ணியிருந்தேன், என் கிட்டக்க வந்தார், மொத்தமாக கிழங்கு அந்த வேரோடு வாசனையோடு பாபங்களை எல்லாம் போக்கி தன் அருள் என்னும் வாளாலே ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டார். ராமானுஜர் தான் மிக உயர்ந்த தவமாகிய சரணாகதியை உலகுக்கு சொன்னவர்ங்கிறது பாட்டின் பொருள். இதற்கு அடியன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம்: Ramanuja defeated the hypocrites who gave false interpretations and difficult meanings to the Vedas. At the same time, Ramanuja came near me, destroyed all my sins along with their roots and gave me salvation. This Ramanuja is the one who showed the greatest penance of surrender to the entire universe என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி ராமானுஜரை அடிபணிவோர்க்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கும் அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கட்ட பொருளை மறை பொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கெடுக்கும் பிரானல்லனே. கட்ட பொருளை மறை பொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கெடுக்கும் பிரானல்லனே. என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் எனும் உள்வாழுருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே. என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் எனும் உள்வாழ் உருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே.